அமெரிக்காவின் அண்டை நாடான மெக்சிகோவை அமெரிக்க ராணுவம் எந்நேரமும் தாக்கலாம் என அதிபர் டிரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். மெக்சிகோ வழியாக அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தப்படுவதாக டிரம்ப் குற்றஞ்சாட்டி வந்தார். இருப்பினும் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க மெக்சிகோ அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க தவறியதாக கூறப்படுகிறது. இதனால் அமெரிக்காவில் போதைப் பொருள் சர்வசாதாரணமாக உலவுவதாக கூறியுள்ள டிரம்ப், மெக்சிகோ மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தும் என வெளிப்படையாக மிரட்டல் விடுத்துள்ளது. டெல்லி செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் அல்பலாஹ் பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த மருத்துவர்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அதன் நிதி பரிவர்த்தனையை அமலாக்கத்துறை கண்காணித்து வருகிறது. விரைவில் நிதித்துறை ஆவணங்கள், பரிவர்த்தனை பதிவுகள் மற்றும் நிர்வாகிகளின் வாக்குமூலங்கள் ஆய்வு செய்யப்படும் என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்த விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டிரம்பின் தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொண்டது. இதையொட்டி நடைபெற்ற வாக்கெடுப்பில் தீர்மானத்திற்கு ஆதரவாக 14 நாடுகள் வாக்களித்தன. தீர்மானத்திற்கு எதிராக யாரும் வாக்களிக்காத நிலையில் ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. தைவானை சுற்றி சீன போர் விமானங்களும் கப்பல்களும் வலம் வருவதால் அந்த பிராந்தியத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. சீனாவின் அண்டை நாடான தைவான் தனி நாடாக இருந்தாலும் அதை தங்களது நாட்டின் ஒரு பகுதியாக சீனா கருதுகிறது. இதற்கு தைவான் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் படைபலத்தை பயன்படுத்தி அந்நாட்டை சீனா ஆக்கிரமிக்க கூடும் என அச்சுறுத்தல் நிலவுகிறது. இந்த சூழலில் தங்கள் கடற்பகுதியில் சீனாவின் 13 போர் விமானங்களும் 7 கடற்படை கப்பல்களும் வலம் வருவதாக தைவான் குற்றஞ்சாட்டியுள்ளது. தென் அமெரிக்க நாடான பொலிவியாவில் பெய்த வரலாறு காணாத மழையால் வீடுகள் சேதமடைந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சாண்டா குரூஸ் நகரில் கொட்டி தீர்த்த கனமழையால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. வெள்ளத்தில் சிக்கிய 6 பேர் மாயமானதாகவும் ஏராளமானோர் காயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்திய போர் விமானங்களின் சாகசங்களை தற்போது பார்க்கலாம்.
துபாயில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சியில் இந்திய போர் விமானங்கள் பங்கேற்று வானில் வர்ணஜாலம் நிகழ்த்தின. துபாய் அல் மக்தௌம் சர்வதேச விமான நிலையத்தில் பிரம்மாண்ட விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்திய விமானப்படையின் சூரியகிரண் பிரிவினர் பங்கேற்று போயிங் 777 ரக விமானத்தில் பறந்து சாகசம் செய்தனர். நிகழ்ச்சி தொடங்கியதும் இந்திய போர் விமானங்கள் வானில் சீறி பாய்ந்து பச்சை, சிவப்பு, வெள்ளை என தேசிய கொடி நிறத்தில் புகையை கக்கியது பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. பின்னர் போர் விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து சென்றதும் வானில் வட்டமடித்ததும் அங்கிருந்த அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது.
நிகழ்ச்சிக்கு இடையே இரண்டு விமானங்கள் வானை துளைத்து ஹார்ட்டின் வடிவில் புகையை கக்கியது பார்வையாளர்களை இருக்கையின் நுனிக்கே வரவழைத்தது. இறுதியாக இந்திய ராணுவ ஹெலிகாப்டர் வானில் செங்குத்தாகவும் சாய்ந்தும் பறந்தவாறு குட்டிக்கரணம் அடித்ததை பார்வையாளர்கள் மெய்மறந்து ரசித்து உற்சாகம் பொங்க கரவொலி எழுப்பினர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.